அட வா மஞ்சு வா, இப்பதான் வரியா? உன்னதான் எதிர்பார்த்துட்டே இருந்தேன். சாப்பிட்டியா? ஆமா பவி, சாப்பிட்டாச்சு. மண்டபம் சூப்பரா இருக்கு, டெக்கரேஷன் செம்ம, உனக்கு மேக்கப்பும் சூப்பரா இருக்கு. ஆமா, பியூட்டி பார்லர்ல தான் வந்தாங்க? இல்லடி, பியூட்டி பார்லர்லாம் இல்ல, நானே தான் மேக்கப்லாம் பண்ணிக்கிட்டேன். இப்போ உள்ளதானே.
சித்தி, சித்தப்பா உங்களை பார்க்கணுமா? நீங்க அங்க போகணுமா இல்ல சித்தப்பா இங்க வரட்டுமா கேட்க சொன்னாங்க.
என்ன அஞ்சலி, உங்க சித்தப்பா இங்க வராரா? உங்க சித்தப்பாட்ட போய் சொல்லு, சித்தப்பா நீங்களும் வரக்கூடாதா, சித்தியும் அங்க வரக்கூடாதா, நீ கொஞ்ச நேரமே இருக்கான் கல்யாணத்துக்கு அப்படின்னு அம்மா சொன்னாங்கன்னு போய் சொல்லுன்னு.
இல்ல சித்தப்பா இப்ப பார்க்கணுமா, கிப்பிட்டு கொடுக்கணுமா, அதான் சொல்லி விட்டு.
போடியங்க, உனக்கு வேற வேலை இல்லை, உங்க சித்தப்பாக்கு வேற வேலை இல்லை. கிஃப்ட் எல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் கொடுத்துக்கலாம், இப்போ ஒன்னும் அவசரம் இல்லைன்னு போய் சொல்லு. உங்க சித்தப்பாட்ட சொல்லு சரியா? இனி கொஞ்ச நேரம் தான் கல்யாணத்துக்கு இருக்கு, அப்புறம் நீங்க யார்கிட்டையும் பர்மிஷன் கேட்க வேண்டாம், உங்க விருப்பம் தான், உங்க ஒய்ஃப் தான், அதனால கிஃப்ட் நீங்க அப்புறமே கொடுத்துக்கலாம், இப்போ ஒன்னும் அவசரம் இல்லை அப்படின்னு நான் சொன்னேன்னு சொல்லு சரியா?
ஐயா சித்தப்பா சித்திய கூட்டிட்டு வந்தா நமக்கு ஐஸ்கிரீம் வாங்கிட்டான்னு சொல்லிச்சு. அப்ப ஐஸ்கிரீம் கிடைக்காதா?
பாரு பவி, இதெல்லாம் உன் வீட்டுக்காரருக்கு ரொம்ப ஓவரு. சின்ன பிள்ளைக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்து காக்கா பிடிக்காருன்னு. டேய் பாண்டி, ராஜா எங்க இருக்கீங்க? சீக்கிரம் வாங்க. கல்யாணமாவது மண்ணாங்கட்டியாது, இந்த கல்யாணமே தேவையில்லை. சரியான ஏமாத்துக்கார குடும்பமாலாம் இருக்கு. எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். அதான் ஆரம்பத்துல இந்த குடும்பம் வேண்டான்னு பார்த்தா ஏன் இந்த சாக்கடையில தான் உழுவேன்ட்டான். எனக்கு தெரியாம கார் வாங்கி கொடுத்துருக்கான், ஐம்பது சவரன் நகை வேற. வாசிலே பிள்ளை அனுப்பி விட்டான் போல இருக்க. ச்சே, எனக்கு இதை மட்டும் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தெரிஞ்சிருந்து கல்யாணத்துக்கு வேண்டாம் ஒண்ணு வேண்டாம்னு சொல்லியிருப்பேனே. இப்ப என்ன வம்பா போச்சு, கல்யாணம் வேண்டாம் ஒண்ணு வேண்டாம், மாப்பிள்ளைய கூட்டு பேசிட்டு போயிட்டே இருக்கணும். டேய் பாண்டி,
என்னம்மா ஏன் கோமா இருக்கீங்க? எது கூப்பிட்டீங்கம்மா? என்ன விஷயம் சொல்லுங்கம்மா.
இந்த பாருடா ராஜா, கல்யாணம் வேண்டாம் ஒரு மண்ணாங்கட்டியும் வேண்டாம், எல்லாரும் கிளம்புங்க கிளம்புங்க. சரியான கல்யாணம் தான், ஏமாத்துக்கார கல்யாணம்.
என்னம்மா என்னாச்சு? ஏன் இப்படி சொல்லுவீங்க? இன்னும் பத்து நிமிஷத்துல கல்யாணம், இந்நேரம் எப்படி பேசிட்டு இருக்கீங்க? என்னம்மா யாரும் எதுவும் சொன்னாங்களா? என்ன பிரச்சனைமா?
அது என்னன்னா, அந்த பையன் இருக்கம்ல பாண்டி, என்ன காரியம் செஞ்சிருக்கான் தெரியுமா? இவன்கிட்ட சொல்லதான் ஒண்ணுதான், சும்மா இருக்கதான் ஒண்ணுதான். உடனே போய் கொண்டாடிட்டு பத்தி வைப்பான். அவ யாருக்குமே நம்ம கிண்டலும் களியுமா பேசுதா. இதுல எல்லாம் இவர் தான் போட்டு கல்யாணம் பண்ணாருன்னு சொன்னா அம்பிட்டு தான் காலம் முழுக்க நம்ம கிண்டல் பண்ணிக்கிட்டு கேள்வி பேசிக்கிட்டே இருப்பா. ம், விஷயத்தை எதுவும் சொல்லக்கூடாது.
என்னம்மா விஷயத்த சொல்லுங்க. திடீர்னு வந்து கல்யாணத்தை நடத்தக்கூடாது வைக்க கூடாது எல்லாரும் கிளம்புங்கன்னா என்ன கதை? என்ன யாரும் எதுவும் சொன்னாங்களா? என்ன பிரச்சனைமா? சொன்னாதானே தெரியும், சொல்லுங்க.
சீ சீர்வரிசை தட்டுலாம் ரொம்ப கம்மியா வச்சிருக்காங்க. அது இல்லாம சித்தி என்னைய பார்த்து என்னன்ட்டு கூட கேட்கல. பொண்ணு கொடுத்தா கொடுக்கக்கூடியவங்க பணிஞ்சு போக வேண்டாம், திமிரா பேசிக்கிட்டு இருக்கா. இப்ப இப்படிப்பட்ட இடத்துல சம்மந்தம் பண்ணணும் என்ன இருக்கு? நம்ம பையனுக்கு இது இல்லாட்டா இன்னும் அழகான பொண்ணு அமைவா. கிளம்புங்க கிளம்புங்க, கல்யாணம் வேண்டாம் ஒண்ணும் வேண்டாம்.
என்னம்மா இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? இதுக்காகலாம் கல்யாணத்தை நிப்பாட்ட முடியுமாமா? கல்யாண வீட்டுல கொஞ்சம் முன்ன பின்ன அப்படித்தான் இருக்கும். அவங்க காலையில கூட வீட்டுக்கு போய் எனக்குகிட்ட நல்லா தான் பேசுனாங்க, கவனிச்சிருக்க மாட்டாங்களா இருக்கும் உங்களை. அவங்க பாவம் நல்ல டைப் தாம்மா. இதுக்காகலாம் கல்யாணத்தை நிப்பாட்ட முடியுமாமா? நம்ம கல்யாணத்தை நிப்பாட்டது இல்ல, இதுல நம்ம கௌரவமும் அடங்கி இருக்கு. தம்பிக்கு ஏற்கனவே ஒரு பொண்ணு நிச்சயம் வர வந்து நின்னுருச்சு. மறுபடியும் நீங்க இப்படி பண்ணீங்க, அவனுக்கு கல்யாணங்களிலே கஷ்டம் பாத்துக்கிடுங்க. பெசாட்டி இருங்கம்மா, எல்லாம் நல்லபடியா நடக்கும். கல்யாணம் முடிஞ்சு எதுவும் நம்ம பேசிக்கலாம்.
சத்த நாளே ஆயிடுச்சு, எதுவும் நினைச்சுக்கிடாது. நீங்க நிறைய கல்யாணம் எடுத்தீங்களா? இப்ப ஆரம்பிச்சிருந்தேன்.
இவரு வேற நேரங்காலம் புரியாம.
இந்த பாரா, இந்த கல்யாணம் எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. சாட்டு என் பையனை கூட்டு போயிடலாம் தான் பாக்கேன். வேற என்ன செய்ய, நம்ம ஊர்ல நம்ம செலவுல கல்யாணம் எடுத்துக்கோம். என்ன செய்ய, தலையெழுத்து தலையெழுத்து. என்னாச்சுமா தலையெழுத்து தலையெழுத்துன்னு சொல்லிட்டு இருக்கேன்? நல்ல ஜாதகத்தை போய் பாருங்க, தலையெழுத்து எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. சீக்கிரம் ஆரம்பிச்சு தொலைங்க. சும்மா மந்திரத்தை சொல்லுங்க, அதை சொல்லி நேரத்தை போட்டு ஆக்கிட்டு இருக்காங்க. சட சடன்னு கல்யாணத்தை முடிக்கணும், சீக்கிரம் பொண்ணே மாப்பிள்ளை வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டே இருக்கணும். என்ன சொல்ல, கல்யாணம் காரியமா லேசுப்பட்ட காரியமா என்ன? நல்ல நேரத்துல தானே எதுவுமே செய்ய முடியும். இந்த அம்மா என்ன அப்பதான் இருந்து கோவத்துலயும் டென்ஷன்லயுமே இருக்குது. ஒண்ணுதான் அப்படி அமைஞ்சிருச்சே, இதாவது நல்லதா அமையும் பார்த்தா இதையும் இதுவும் இப்படி எல்லாம் அமைஞ்சிட்டு இருக்கு. இந்த பாண்டி பைய எல்லாம் கமுக்கமா இருந்து சாதிக்கணும். ஒரு வார்த்தை வந்து சொன்னா இல்ல, ஆஹ் பொண்ணை ஓசியிலே தள்ளி விட்டுறான்னு நினைச்சிட்டு இருந்திருக்காங்க போல இம்புட்டு காலமா. இந்த பையன் கைக்குள்ள போட்டுக்கிட்டு ச்சே, வேற என்னென்ன குடுத்து தொலைச்சானோ யாருக்கு தெரியும். இந்த சொம்பு பையில கூப்பிட்டு கேட்டாலும் தெரியும்.
பவி, புடவை செலெக்ஷன் எப்படி? நல்லா இருக்கா? உன்ட நான் சொல்லவே இல்லை இல்ல என்ன கலரு அப்படின்ட்டு. நீ ஏன் கேட்டுட்டே இருந்த, சர்ப்ரைஸா இருக்கட்டும். ரெண்டு பேருக்கும் எப்படி மேட்சா இருக்குதா? நானே பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணது.
நல்லா இருக்குங்க. யாரும் அவ்வளவா இந்த கலர்ல எடுக்க மாட்டாங்க. பெரும்பாலும் சிகப்பு பச்சை அந்த மாதிரி தான் எடுப்பாங்க. பரவாயில்ல, வித்தியாசமா எடுத்திருக்கீங்க, ரொம்ப பிடிச்சிருக்கு.
இந்த புடவையில சூப்பரா இருக்க பவி, என்ன அழகா இருக்க தெரியுமா? நீ அங்க இருந்து நடந்து வந்திய, எப்பா கண்ணெடுக்காம நானே உன்னை ஒரு அரை மணிக்கூட பார்த்திருப்பேன். இன்னைக்கு பெரிய பூசணிக்காய் எடுத்து சுத்தி தான் போடணும் என் செல்ல பவிக்கு. இந்த நாளுக்கு தான் நம்ம எத்தனை நாளா காத்துட்டு இருந்தோம். ம் happy marriage life.
Same to யூங்க. எல்லாரும் நம்மள தான் பார்த்துட்டு இருக்காங்க. சாட்டிங்க. சரியான ஏமாத்துக்கார குடும்பமெல்லாம் இருக்குது. ச்சே, சொந்த தம்பி ஏமாத்த மாட்டான், நல்லபடியா நம்மள இது பண்ணுவான்னு பார்த்தா ஏமாத்தி விட்டானே. ஷோ, எனக்கு மனமொமெண்ட் வருது.
माङ्गल्य प्रार्थना।
सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे।
அன்னமே நான் சொல்லி வந்ததா தென்றலும் நேற்று, உன்னையே உன்னையே நான் எண்ணி வெந்ததாய் சொன்னதா பூங்காற்று. உந்தன் காலில் வெட்டி போல் கூட நடந்தேன், உந்தன் கண்ணுக்குள் கண்ணி போல் காவலிருந்தேன். மாலை சூடி தோளில் பாடி கைத்தொட்டு மெய்த்தொட்டு உன்னில் என்னை கரைத்து
கடவுளே, என் பிள்ளைக்கு நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சு நல்லா இருக்கணும்.
அன்னமே.
கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சதுமா. பெரியவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. கங்க்ராச்சுலேஷன் பவி, இனிய திருமண வாழ்த்துக்கள். என்று போல் என்றும் சந்தோஷமாக வாழ என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சரிங்கம்மா, நல்ல நேரத்துல கல்யாணம் முடிஞ்சது. பொண்ணு மாப்பிள்ளை எப்பவும் நல்லா இருக்கணும். தீர்க்க சுமங்கலி பவா.
இந்த போட்டோகிராஃபர் எங்க போனான்னு தெரியலையே. போட்டோ எடுக்கணும்னு சொல்லிட்டு காணல. நம்ம ரெண்டு பேரும் இப்படி டைட்டானிக் படத்துல நிப்பாட்டின மாதிரி நிப்பாட்டி விட்டுட்டு போயிருக்கான். எல்லாரும் நம்மளதான் பாத்துட்டு இருக்காங்க பாரு பவி.
அதோ வந்துட்டார்ல. ஆமாங்க, எல்லாரும் நம்மளை தான் பாத்துட்டு இருக்காங்க. ஒரு மாதிரியா இருக்குது.
ஆ அப்படி இங்க பாருங்க, லைட்டா ஸ்மைல் பண்ணுங்க. லைட்டா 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 தலை சரிங்க. ஆ super super.
என்ன அந்த போட்டோகிராஃபர் நம்ம பாட்டு போட்டோ எடுக்கணும்னு விட்டுட்டு அவர் பாட்டு எங்கிட்ட போயிட்டு போயிட்டு இருக்காரு. என்னங்க சொல்லுங்கங்க, அப்புறம் நான் போட்டோ எடுத்துக்கலாம். எல்லாரும் நம்மளே பாத்துட்டு இருக்காங்க, ஒரு மாதிரியா இருக்கு.
இது கூட நல்லா தான் இருக்கு பவி. இப்படியே இருப்போமே, அழகா இருக்கு. ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த போஸ் எனக்கு. உம் பவி, நீ ரொம்ப அழகா இருக்க. அவர் இப்படி அடிக்கடி போட்டு நம்ம பேசுறதுக்கு ஒரு சந்தர்ப்பமா இருக்கும்ல.
எனக்கு என்னமோ டவுட்டா இருக்கு. இந்த மாதிரி போஸ்ட் கொடுக்கறது, போட்டோ எடுக்கணுங்கிறது போட்டோகிராஃபரோட ஐடியாவா இல்ல உங்களோட ஐடியாவா?
லூசு பவி, அப்படிலாம் இல்ல. அவர்தான் இப்படி போட்டாடுங்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. கடைசியில ஏன் மேல பழிய போட்ட. ஆஹ் அவர் சொன்னாரோ சொல்லலையோ, ஆனா இந்த போஸ் நல்லா தான் இருக்கு.
இங்க என்ன நடந்துட்டு இருக்கு? ஏ தம்பி, என்ன போட்டோ எல்லாம் எடுக்கிறதா வெளியே கூட்டு போய் எடுக்கணும். இப்படி மண்டபத்துல ஆள் எல்லாம் வந்து பாத்துட்டு இருக்காங்க. இது என்ன போஸ் இப்படி எடுத்துட்டு இருக்கீங்க? போட்டோ எல்லாம் அப்புறம் எடுத்துக்கலாம். ஐயோ அத்தை வந்துட்டாங்க. விடுங்க விடுங்க, அப்புறமா எடுத்துக்கலாம். போட்டோ போட்டோ எடுக்கலாம் கூட பிரச்சனை இல்ல, விடுங்க.
இல்லம்மா, இந்த டெக்கரேஷன் கிட்ட இந்த போஸ்ட் எடுத்தா நல்லா இருக்கும், அதான்.
அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல. இந்த மாதிரி போட்டோ எடுக்கிறதா ஆள் இல்லாத இடங்கள போய் எடுக்கணும். இப்படி கூட்டத்தோடு இங்கே இப்படி எல்லாம் எடுக்கக்கூடாது. என்ன நீங்க போட்டோகிராஃபரா இருக்கலாம், உங்களுக்கு வேணா இது பழகி இருக்கலாம். எங்களுக்கு இதெல்லாம் புதுசு தம்பி. இந்த மாதிரி எல்லாம் போட்டோ எடுக்க வேலையை வச்சுடாதீங்க. ஒழுங்கா ஆள் பேர் நிக்கிறத பார்த்து போட்டோ எடுங்க.
இன்னும் ஒரு ஒரே ஒரே ஒரு போஸ்ட் தான் மேடம், ஒரே ஒரு போஸ்ட் தான். அதுக்கப்புறம் நான் அப்புறமா பேக்ல போய் எடுத்துக்கலாம் போட்டோ.
போட்டோவே இப்படி எடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்கேன். இன்னும் ஒரு போஸ் ரெண்டு போஸ்னு என்னது? அவன் ஓனருக்கு போன போடு, அவன் என்ன ஆகுதுன்னு கேக்குது. போட்டோ எடுக்கலாம் போட்டோ. அத்தா விடுங்க, அத்தை கோவமா பேசுறாங்க, அடுத்து நம்மளாம் திட்ட போறாங்க, பாத்துடுங்க.
திட்டுனாலும் பரவாயில்ல, இன்னைக்கு ஒரு நாள் தானே வாங்கிக்கலாம்.
அடே அவன் தான் சொன்னானா உனக்கு அறிவு எங்கிட்டடா போச்சு? இந்த ஊர் சனமே எங்கிட்டு நிக்கி இப்படி ஒரு போஸ் கொடுக்கணும்னு அவசியம் என்ன இருக்குது? ஆஹ் அறிவில்ல மண்டையில உனக்கு மாமா.
அப்பா ஏன் டெரர் பீஸா இருக்கும் போல இருக்கே.
அத்தை தப்பா எடுத்துருப்பாங்களாங்க. பாவம் அத்தை சொல்லவும் சரிதான். இந்த ஊர்ல எல்லாரும் நம்மளை தான் பாத்துட்டு இருக்காங்க. இந்த போட்டோலாம் இந்த மாதிரி எடுக்காம நம்ம வெளியே போய் எடுத்துருக்க வேண்டியது. பாத்தீங்களா, போட்டோகிராஃபர் சொல்லிட்டாருன்னு நம்மளும் போட்டோ போஸ்ட் கொடுத்து நின்னுட்டோமே.
அதெல்லாம் ஒண்ணும் எடுத்துக்கிட மாட்டாங்க. அம்மாவும் எதுக்கு சொல்லியிருப்பாங்கன்னா, எல்லாத்துக்கும் கண்ணும் ஒண்ணு போல இருக்காது இல்ல, கண் திருஷ்டி போட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அதனாலதான் அம்மா அப்படி சொல்லியிருக்கோம். இன்னும் நிறைய போஸ்ட்லாம் மனசுல இருக்கு. சரி, இதுக்கே இப்படி இருக்கு. அந்த போட்டோ எல்லாம் நம்ம நாளைக்கு அவுட்டிங் போவோம். அவுட்டிங் போய் போட்டோ எடுப்போம்னா வித விதமா churidar, jeans pant, modern dress எல்லாத்துலயும் ஒவ்வொரு செட்டு நாளைக்கு போய் எடுக்கோம். கடையில எடுத்து போட்டாக்கு போஸ்ட் கொடுக்குதோம்.
ஆஹா அதெல்லாம் வேணாம் போங்க. புடவை கட்டி போட்டோ எடுக்காந்தா ஓகே, ஜீன்ஸ் பேண்ட் பாவாடை சட்டை ஆஹா அதுக்கெல்லாம் நான் வரமாட்டேப்பா. இதுக்கே இப்படி இருக்குது, இன்னும் அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டு போட்டோ எடுத்தா நல்லா தான் இருக்கும். அத்தை நம்ம ரெண்டு பேத்தையும் அடிச்சு துரத்தி போடுவாங்க.
அதெல்லாம் இல்ல பவி, நாளைக்கு கண்டிப்பா போறோம், வித விதமா ட்ரெஸ் எடுக்குதோம், போட்டோ ஷூட் நடத்துதோம். அம்மாட்ட யார் சொல்ல போறா? அம்மாட்ட போட்டோ காமிச்சாதானே, அந்த போட்டோகிராஃபர் சொன்னா போதும். ஆனா இதெல்லாம் பர்சனல் போட்டோ, பர்சனல் ஆல்பம் போட்டுருங்க, தனியா என் கையில கொடுத்துருங்கன்னா தெரியாதுல்ல. எப்படி என்னோட ஐடியா?
சாரி கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள் பவி. அத்தா ரெண்டு பேத்துக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். பொன்னி உன்னையெல்லாம் இன்னும் காணவே இல்லையே காணவே இல்லையே மனசு நினைச்சுக்கிட்டே இருந்தேன். ஏன் இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு? சீக்கிரமே வர வேண்டியதானே? அப்பாட்ட சொல்லித்தானே விட்டேன். போன் போடலன்னா கொஞ்சம் டைம் இல்லாம ஆயிடுச்சு, அதான் போன் போட முடியல. என்ன பொன்னி நல்லா இருக்கியா? வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்களா? வீட்டுக்காரங்க வரல? இல்ல, இன்னைக்கு அத்தை மாமா வெளியூர் கிளம்புதாக, இப்பதான் போனாங்க. அதான் அவங்க போனதுக்கு அப்புறம் தானே வர முடியும். அதான் கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அதுக்கு என்ன, இந்த பொண்ணையும் மாப்பிள்ளையும் பார்த்தாச்சு, நல்லா இருக்கு ஜோடி. ஜோடி பொறுத்தனா இதுதான்.
ஆமா, இங்க என்ன நடக்குது? பொண்ணுக்கு நம்மள தானே தெரியும், பவிக்கு எப்படி தெரியும்? ஏற்கனவே ரொம்ப நெருங்கி பழகுனவங்க மாதிரி பேசிட்டு இருக்காங்க. பவி ஆனால் நம்மகிட்ட ஒரு வார்த்தை சொல்லலையே. ஒருவேளை பவியும் பொண்ணையும் ஸ்கூல்ல எதுவும் படிச்சிருப்பாங்களா? முன்னக்கூட்டியே தெரிஞ்சிருக்குமா? இதெல்லாம் நம்மகிட்ட ஒரு வார்த்தை சொல்லல.
பொண்ணு வீட்டுக்காரங்கள எங்க? வீட்டுல அத்தை மாமா எல்லாத்தையும் கூட்டிட்டு வர வேண்டியதானே? எல்லாரும் வருவீங்கன்னு ரொம்ப எதிர்பார்த்தேன். இல்ல பவி, அத்தை மாமாவும் வெளியூர் கிளம்பிட்டு இருந்தாங்க. வெளியூர் போகலன்ட்டா கண்டிப்பா வந்திருப்பாங்க. எல்லாரும் சேர்ந்து வர மாதிரி தான் பிளானு. ஒவ்வொருத்தங்களுக்கு ஒவ்வொரு கமிட்மெண்ட், அதான் வர முடியல. அதுக்கு என்ன, இப்பதான் நம்ம ஊர் பக்கத்துல வந்துட்டியே, அடிக்கடி வந்து மீட் பண்ண வருவேன், சரியா? சரி, அந்த அண்ணாவை மேல கூப்பிடு. ஏன் கீழே நிக்கிறாரு? ஏங்க இங்க வாங்க. கூப்பிடத்தான் செஞ்சேன் பவி, அவர் கொஞ்சம் கூச்ச சுபாவம், மேடையெல்லாம் அதிகமா வரமாட்டாரு. வாங்க, கூப்பிடுறாங்க. என்ன பாண்டி அப்படி பார்த்துட்டு இருக்கீங்க? எனக்கு ஏற்கனவே பவியை தெரியும், பவிக்கு ஏற்கனவே என்னைய தெரியும். நாங்க ரெண்டு கூட பிறக்காத அக்கா தங்கச்சி, சில நேரம் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி. அப்படிதானே பவி? மேட் ஃபார் ஈச் அதரா இருக்கீங்க. யாருக்கு யாருன்ட்டு கடவுள் எழுதி வச்சிருப்பாரு, அது அப்படிதான் கல்யாணம் நடக்கும். உங்க ஜோடியை பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு. மண்டபத்துல கூட எல்லாரும் சொல்லிக்கிட்டாங்க, நல்லா இருக்கு ஜோ ஜோடி பொருத்தம் அப்படின்ட்டு. Happy marriage life.
தங்கச்சி, இனிய திருமண வாழ்த்துக்கள்மா. உங்களை எல்லாம் நேர்ல பார்த்தது இல்ல, இன்னைக்குதான் பார்க்க சந்தர்ப்பம் கிடைச்சு. இனிய திருமண வாழ்த்துக்கள் பாண்டி.
நானும் உங்களை பார்த்ததே இல்லைண்ணா, இன்னைக்குதான் பார்க்க சந்தர்ப்பம் கிடைச்சது. அண்ணா அப்படியே அங்க பாருங்க, எல்லாரும் ஒரு போட்டோ எடுத்துடலாம். பவி, கண்டிப்பா ஒரு நாள் உன் வீட்டுக்காரரை கூப்பிட்டுட்டு எங்க வீட்டுக்கு வரணும், சரியா? எங்க வீட்டுலதான் ஒரு நாள் உங்களுக்கு மறு வீடு. எங்க அத்தையும் மாமாவும் சொல்லியும் விட்டாங்க, அவங்கள ஒரு நாள் நம்ம வீட்டுக்கு வர சொல்லு அப்படின்ட்டு. சரிம்மா, கிளம்புறோன்னு.
ஆனாலும் இவ்வளவு நாள் ஆச்சு, பவித்ரா ஒரு வார்த்தை நம்மகிட்ட இப்படி சொல்லவே இல்லையே பொன்னிய எனக்கு தெரியும் அப்படின்ட்டு. அப்போ பொன்னிக்கும் நமக்கும் கல்யாணம் பேசுனது, கல்யாணம் என்ன விஷயம் எல்லாம் அவளுக்கு தெரிஞ்சிருக்கு. நம்மள்ட்ட ஒரு வார்த்தை கூட கேட்க கூட இல்லையே, இப்படி நடந்துச்சா வச்சுச்சான்ட்டு. நம்ம இவ்வளவு நாள் ஆச்சு பவிட்ட எதையுமே மறைச்சது இல்ல. எல்லா விஷயம் பொண்ணு விஷயத்த கூட எல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம். இருந்தாலும் எனக்கு பொண்ணிய தெரியுங்க, எல்லாம் என்கிட்ட சொல்லியிருக்கா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லலையே, எதனால இருக்கும்? பவி, உனக்கு ஏற்கனவே பொன்னிய தெரியுமா?
ஆமாங்க, எனக்கு முன்னமே தெரியும். எப்ப இருந்தேன்னா உங்களுக்கு பொண்ணிக்கும் கல்யாணம் பேச்சு நடந்துச்சுல்ல, அப்ப இருந்து எனக்கு தெரியுங்க. பொண்ணு எல்லாமே என்கிட்ட சொல்லிட்டா. நல்ல பொண்ணுங்க.
சரி, ஏன் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட நீ சொல்லல? இவ்வளவு நாள் ஆச்சு, என்கிட்ட ஒரு நாள் கூட உனக்கு சொல்லணும்னு தோணலையா? எனக்கு பொண்ணிய தெரியுங்க, உங்க லைஃப்ல நடந்ததெல்லாம் அவ சொன்னா வச்சான்னு ஒரு வார்த்தை கூட நீ என்கிட்ட சொல்லவே இல்லை. நான் உன்கிட்ட எல்லா விஷயமும் சொல்லியிருக்கேன். இந்தா பொண்ணுக்கு எங்க வீட்டுல பேசுனது, கல்யாணம் நின்னது எல்லாமே நான் என் மனசார சொல்லியிருக்கேன். நீ ஏன் சொல்லல பவி என்கிட்ட ஒரு வார்த்தை?
அப்படியே மெய் மறந்து பேசிட்டே இருக்கீங்களே தவிர, வாங்க அண்ணி வாங்க அண்ணே போட்டோ எடுப்போன்ட்டு கூப்பிட்டீங்களா? நாங்களா வர வேண்டியதா இருக்கு. நாங்களும் நீங்க கூப்பிடுவே கூப்பிடுவேன்னு பார்த்தா பேசிக்கிட்டே தான் இருக்கீங்களே தவிர கூப்பிட்ட பாடு இல்ல. அப்படி என்னதான் பேசுவீங்களோ? இப்பவே பேசிட்டா இன்னும் பேசுறதுக்கு எதுவுமே இருக்காது. அப்புறம் பேசுறதுக்கு கொஞ்சம் மிச்சம் வச்சுக்கோங்க. <laughs> என்னங்க?
ஆமாடா, இப்பமே எல்லாம் பேசிட்டே வைங்க, அப்புறமா பேசுறதுக்கு எதுவுமே இருக்காது. பிறகு சண்டை தான் போடணும் ரெண்டு பேரும்.
அட வாயை வச்சுட்டு சும்மா இருங்க. நல்ல நல்ல விதமா சண்டை போடுறத பத்தி பேசிக்கிட்டு சந்தோஷமா இருங்கன்னு சொல்லுவீங்களா?
அப்ப நான் தான் உண்மையா இருந்திருக்கேன், எல்லாமே கிறுக்கு பைய கணக்கா உளறி இருக்கேன். ஆனா ஒரு வார்த்தை என்கிட்ட இவ சொல்லவே இல்லையே. என்னடா திரு திருன்ட்டு முழிக்கிற? இவ்வளவு என்ன பல்ல காமிச்சிட்டு தானே இருந்த, எங்களை பார்த்த உடனே ஏன் ஓன்ட்டு இருக்குதே? என்னடா எதுவும் பிரச்சனையா? இல்ல இ- இல்ல போட்டோ தானே எடுக்கணும். போட்டோகிராஃபர் போட்டோ எடுங்க.
பவி, அத்தை, உங்க வீட்டுல அம்மா அப்பா எல்லாத்தையும் கூப்பிட்டு போட்டோ எடுத்துரு என்ன, அப்புறம் கிளம்ப வேண்டியதான், டயம் இருக்காது.